வணக்கம். செம்மணி மற்றும் இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணிலுள்ள மனித புதைகுழிகளுக்கு நடைபெற்ற இன படுகொலைகளுக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் பழைநகர பகுதியிலும் யாழ் மருதனார்மடம் பகுதியிலும் மற்றும் பல இடங்களில் தொடர்ந்தும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இக்கையெழுத்து போராட்டமானது தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இடம்பெற்று வருகின்றது. மட்டக்களப்பில் ஒல்லாந்தர் கோட்டையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்களால் சுடரேற்றி நினைவு கூறப்பட்டுள்ளது. வடக்கு தெங்கு முக்கோண திட்டத்தின் கீழ் வடக்கின் முதல் விதை தேங்காய் உற்பத்தி அலகு இன்று காலை பழைய நகரில் அரச அதிபர் அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் இலங்கை தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனம் ஆகியவற்றுக்கிடையிலான கூட்டு திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய பகுதிகளை வடக்கு தெங்கு முக்கோணமாக அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் கீழ் 2025ஆம் ஆண்டுக்குள் வட மாகாணத்தில் 16,000 ஏக்கர் தேங்காய் பயிரிட எதிர்பார்க்கப்படுகிறது. 2025 முதல் 2027ஆம் ஆண்டு வரையிலான 3 ஆண்டுகளில் இது 40,000 ஏக்கராக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அரச அதிபர் அனுரகுமார திசநாயக்கா விதை தேங்காய் மரக்கன்றையும் நட்டு உற்பத்தி அலகை திறந்து வைத்துள்ளார். இதேவேளை புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரிக்கு முன்பாக உள்ள பகுதியில் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையால் நடத்தப்படும் தெங்கு தொடர்பான கண்காட்சியையும் ஜனாதிபதி பார்வையிட்டுள்ளார். மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தை உள்ளடக்கி வடக்கு தெங்கு முக்கோண வலயத்தை உருவாக்கும் தொடக்க நிகழ்வானது இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு கந்தசுவாமி ஆலய வளாகத்தில் அரச அதிபர் அனுரகுமார திசநாயக்கா தலைமையில் நடைபெற்றது. இந்த தெங்கு முக்கோண வலயங்களுள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கொக்குளாய், மன்னார் மாவட்டத்தில் சிலாபத்துறை, யாழ் மாவட்டத்தில் பருத்தித்துறை முதலான இடங்கள் தெங்கு முக்கோண வலயங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்னை பயிர்ச்செய்கையை ஊக்குவிப்பதற்காகவும் பொருளாதாரத்தை மேம்படையச் செய்யும் நோக்கிலும் இந்த செயல் திட்டம் வட மாகாணத்தில் 16,000 ஏக்கரில் செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்கான தென்னங்கன்றுகளை இலவசமாக வழங்க உள்ளதுடன் மிக குறைந்த விலையில் மானிய அடிப்படையிலும் வழங்கப்பட உள்ளது. வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகள் அரசதிபர் அனுரகுமார திசநாயக்கவால் இன்று நண்பகல் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை முல்லைத்தீவுக்கு சென்று காலை புதுக்குடியிருப்பில் தென்னை முக்கோண வலயத்தை ஆரம்பித்து வைப்பதற்கான நிகழ்வில் கலந்து கொண்ட நிலையில் நண்பகல் வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைத்துள்ளார். வட்டுவாகல் பால புனரமைப்பு பணிக்கான பெயர் பலகையை ஜனாதிபதி திறந்து வைத்து மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைய வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். வரலாற்றில் ஒவ்வொரு அரசாங்கமும் உள்மோதல்களால் சரிந்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய அவர் இரு கட்சிகளும் இணைந்து செயல்பட வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார்.
மேலும் புலம்பெயர்ந்தோரின் அழுத்தத்திற்கு அரசாங்கம் அடிபணிந்து வருவதாகவும் தேசிய பாதுகாப்பு பிரச்சினைகளை தவறாக கையாள்வதாகவும் நாமர் குறிப்பிட்டுள்ளார். அரச அதிபர் அனுரகுமார திசநாயக்கா வடக்கு மாகாணத்திற்கு விஜயம் செய்த நிலையில் மன்னார் தீவில் 2 புதிய காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டதை எதிர்த்து ஆகஸ்ட் 2ஆம் நாளன்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் ஒரு மாத காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு மாதத்தை கடந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள், பொது அமைப்புகள் காற்றாலை திட்டங்களை மீளப் பெறும் வரை போராட்டத்தை நிறுத்தப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் லஞ்சம் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்காக மொத்தம் 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இந்த வாரத்திற்குள் வெளியிடப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் 76,313 தமிழ்மொழி மாணவர்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நன்றி. தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள், ஜோ இ பைக் வாங்க நாடுங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், பைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவசம். விரைவில் எதிர்பாருங்கள். ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.